ஆம்நர்களே, காசாவினுடைய கடற்கரை பிராந்தியத்திலே அமைக்கப்பட்டு வருகின்ற அல்லது அமைக்கப்பட்டு இப்போது பயன்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டு அதனுடைய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய மிதக்கும் துறைமுகம் அல்லது தற்காலிக மிதக்கும் இறங்குத்துறை என்று கூட இதனை சொல்லலாம். இது இப்போது பயன்பாட்டில் வந்து அடுத்த நாளே அமெரிக்காவினுடைய மூன்று இராணுவ சிப்பாய்கள் அவர்கள் காயங்களுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் படுகாயங்களுக்குட்படுத்தப்பட்ட நிலையில் இஸ்ரேல் வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதோடு இதர இரண்டு இராணுவ வீரர்களும் முதுகு புறமான காயங்கள் மற்றும் உடலின் சிறு பகுதி காயங்களினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் மீண்டும் சேவைக்கு திரும்பியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி இந்த வருடத்தினுடைய முற்பகுதியில் அறிவித்திருந்தார். அதாவது அமெரிக்கா படைகள் குறிப்பாக காசாவினுடைய நிலப்பகுதியில் கால் பதிக்காமல் அத்தியாவசிய நிவாரண சேவைகளை தரைமார்க்கமாக முன்கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொருட்டு அவர்கள் அங்கு களமிறக்கப்படுவார்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர்கள் அங்கு தரவிக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு தற்காலிக இறங்குத்துறை அல்லது துறைமுகம் அமைக்கும் பணிகள் முன்கொண்டு செல்லப்பட்டன. தற்காலிக இறங்குத்துறை அமைக்கப்பட்ட நிலையில் அல்லது அமைக்கப்பட்டு முடிவுறும் தன்மையை அடைந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த தற்காலிக துறைமுகத்தினூடான பணிகளை ஐக்கிய நாடுகள் சபையும் முன்னெடுத்திருந்தது. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு தற்காலிகமாக சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. மீண்டும் அவை ஆரம்பிக்கப்படும் என்று கருதப்படுகிறது. இந்த நிலையிலே முதல் தொண்ணூறு நாட்களுக்கு முன்னூற்றி இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ற போதிலும் கூட இதன் மூலமாக இதுவரை எண்ணூறு மெட்ரிக் டன் அத்தியாவசிய சேவைகளுக்கான நிவாரணப் பொருட்களும் அவைகள் காசா பகுதிகள் ஊடாக கொண்டு செல்லப்பட்டிருந்தன. சுமார் நாற்பது கண்டெய்னர்கள் அளவில் அல்லது கொள்கலன்கள் அளவில் உள்ளே வந்ததன் பிறகுதான் சில இடைமறிப்புகள் காரணமாக அவர்கள் இதனை இடைநிறுத்தியிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போதைய நிலையில் மீண்டும் இதனுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போதைய நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற போது இது தாக்குதல் சம்பவங்களால் ஏற்பட்ட காயங்களா அல்லது இது அவர்களினுடைய நடவடிக்கைகள் காரணமாக ஏற்பட்ட காயங்களா என்பது தொடர்பில் எவ்வித தகவல்களும் வெளியிடப்படவில்லை என்றாலும் கூட இது பெரும்பாலும் அவர்களுடைய உள்ளக செயற்பாடுகள் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளாகத்தான் இருக்கும் என்று அறியப்படுகிறது. என்ற போதிலும் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தினை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கு அமெரிக்காவினுடைய செயற்பாடுகள் மனிதாபிமான நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வதற்கான உதவிகளை வழங்கும் நோக்கில் தான் இடம்பெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் காசாவினுடைய பகுதியை அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த இறங்குத்துறை அமைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் குறிப்பாக வடக்கு மற்றும் தென் காசா பகுதிகளிலும் அதே நேரம் ரஃபா பிராந்தியத்திலும் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற சில முக்கியமான நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா அவ்வப்போது எதிர்ப்புகளை வெளியிட்டு வரக்கூடிய சூழலில்தான் இந்த மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு அவர்கள் உதவுகின்ற செயற்பாடுகளையும் அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில ஈரான் ஜனாதிபதியினுடைய மறைவும் அதற்கு பின்னரான காசா நடவடிக்கைகளையும் பார்க்கின்ற போது தற்போது பலஸ்தீன் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனி அரசியல் குழு தலைவர், முன்னாள் பிரதமர், ஈரானிலே அவர் இருந்து இப்போது மீண்டும் பலஸ்தீனுக்கு அல்லது அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலைமைதான் தற்போதைய நிலையிலே நிலவுகிறது. ஆகவே தொடர்ந்தும் நாங்கள் இது தொடர்பான விவரங்களோடு உங்களை இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம்.